Redhills பக்கத்தில் பெரிய பஜார் காரனோடை. பஜார்லேருந்து 1 கிலோமீட்டரில் இந்த சிஎம்டிஏ குறைஞ்ச விலையில் இடத்த பாருங்கள்.
மாமதுரை அன்னக்கொடி வாமதினி அன்னரடி.
இந்த இடம் ரெடியாக இருக்குங்க. பக்கத்துலேயே டான் பாஸ்கோ ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் இருக்குது, ஆர்எம்கே காலேஜ் இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயேங்க இடம். ஃபுல்லாக பக்கத்தில் வீடுகள் உள்ள இடம். பார்த்த உடனே உங்களுக்கு பிடிக்கும்.
கொடுத்து வைத்த பூவே பூவே அவர் கூந்தல் மணம் சொல்வாயா? கொடுத்து வைத்த
இந்த இடம் வாங்குறவங்க கொடுத்து வச்சவங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப்.
எங்கெங்கோ செல்லும் என் எண்ணங்கள் இங்கேதான் கண்டேன்.
இங்கே ரெட்ஹில்ஸ் பக்கம் வாங்குறவங்க தாங்க அதிர்ஷ்டசாலிகள். மெட்ரோ ட்ரெயின் வரப்போது. ஃப்யூச்சர் வேல்யூ 100% க்ரோத் ஆகும். வாங்கி வைக்கிறவங்களுக்கும் லாபம். உடனேவும் வீடு கட்டலாம். இது டைரக்ட் சேல், நோ கமிஷன்.
நான் காண்பது.